வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் 30, 2024. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி திரையோதசி. இன்றைய யோகம் சுபம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம், சிம்மம், பூரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஆயுத பிரயோகம் செய்ய, கிரக பார்வை, நீவாத்தி செய்ய, அம்பாள் தரிசனம், சித்திரம் எழுத, மாடு வாங்க, சூளை பிரிக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் 30, 2024. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.